எங்களுடைய ஆட்சி காலத்திலே கூட மின்சார வாரியத்துக்கு நஷ்டம் இருந்தது.
தங்கள் ஆட்சியிலும் மின்சார வாரியம் நஷ்டத்தில் இருந்ததாகவும் அதனை தாங்கள் சரிகட்டி மானியம் கொடுத்ததாகவும் அதிமுக முன்னாள் அமைச்சர் jayakumar தெரிவித்துள்ளார்.
பொதுவாகவே ஒரு மின்சார வாரியம் என்பது ஒரு லாப நோக்கத்தோடு செயல்படுகின்ற நிறுவனம் கிடையாது, அது ஒரு சேவை நிறுவனம். எங்களுடைய ஆட்சி காலத்திலே கூட மின்சார வாரியத்துக்கு நஷ்டம் இருந்தது. ஆனா நஷ்டம் இருந்தாலும் கூட அந்த நஷ்டத்தை வந்து சரி கட்டி அரசை பொறுத்தவரை மானியம் கொடுக்கும். இதுதான் வந்து வழக்கமா வந்து எப்போதுமே வந்து செய்யறது. ஆனா இப்போது இருக்கின்ற அந்த அரசு இந்த அரசு ஏதோ சமூக நீதி நாங்கள் தான் காக்கின்றோம் என்ற வகையில தம்பட்டம் கொடுத்து தம்பட்டம் அடித்துக் கொண்ட அரசு இந்த மூன்று வருடத்தில் மட்டும் ஒரு ஐம்பது சதவீதம் அளவுக்கு மொத்தமாக இன்றைக்கு மின்சார கட்டணத்தை ஏற்றிருப்பது என்பது மக்களை மிக மிக வந்து ஒரு பாதிப்படைகின்ற வகையிலும் ஒரு விலைவாசி உயர்கின்ற சூழலையும் பல சிறு குறு தொழில் நிறுவனங்கள் பாதிப்பு முழுமையாக அவர்கள் வந்து ஒரு செயலற்ற நிலைமையிலே கொண்டு போய் விடுகின்ற ஒரு தன்மை தான் ஏற்படும். எனவேதான் இந்த மின்சார வாரியம் அதை வந்து ஒரு சீர்படுத்தி செமைப்படுத்தி ஒரு நிர்வாகத்தை செமைப்படுத்தியிருந்தால் நிச்சயமாக வந்து கட்டணத்தை ஏற்றிருக்காது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.